சரி சரி. இல்லை கேட்டேன். நான் கட்டில் தான். சரிம்மா. போட்டாச்சா? எவ்வளோ இருக்குதா? மூணு மூணு போட்டீங்களா? மூணு நாளா? ஓ, நாலு இன்னும் ரெண்டு இருக்குதா? சரி. ம் ம். ஆமாம். பார்த்து. ஆ. காலையில்
சரிங்களா?
வந்து சாப்பிடல.
ம்.
வந்துட்டேன்.
சாப்பிடவே இல்லையா? சரி. நாளைக்கு எதுவும் வேலை இல்லைல்ல?
இல்லை, நாளைக்கு வேலை இல்லை, முடிச்சுட்டு வந்துட்டேன்.
சரி சரி.
இது மெடிக்கலில் போயிட்டு அந்த மருந்து மாதிரி இருக்குதுல்ல டீப்பு, அதை வாங்கிட்டு போயிட்டு நைட்டு படுக்கும் போது விட்டோம்னா கண்ணில் இருக்கிறத கூட அந்த மண் இருக்குது இல்லையா, அது பூரா வெளியே வந்துடும்.
ஆ. அடிச்சு வந்துடும். அதுக்கு கண்ணாடி போட்டுக்கிறாங்க.
ஆ.
போனால் போட்டுக்கிட்டா அந்த கண்ணுக்கு படுறது.
ம். கண்ணு வந்து நம்ம இந்த இது.
ஏன்னா நேற்றும் போனோம், இன்னைக்கும் போய்க்கிறீங்க.
ஆமாம், 2 நாளாக போயிட்டு அங்கே வெயில்
அதான் வெயில் வேறு. வெயிலுக்கு நான் நேற்று போயிட்டு வந்து அது மூஞ்சியும் சவுந்து போச்சு எனக்கு.
அதான் அதான் சேர மாட்டேங்குது.
ஆமாம். என்ன இருக்கு, என்ன நடக்குதுன்னு தெரியல எனக்கு.
இல்லை, சரியா போயிடும், உங்களுக்கு மாறிடும் மாறிடும். அதாவது ஒரு இப்போ இந்த இடத்துல இருந்து நல்லா தான் இருந்துச்சு, அதான் இதாகிட்டு.
ம். அதுதான் அவளை ஒழிஞ்சு மற்றபடி எதுவும்
இல்லை, அது அப்படியே மொல்ல மொல்ல தானே இதாகும். அது ஏன்னா நீங்கள் அந்த மாத்திரை முழுங்கி இருப்பீங்கல்ல, இப்போ அந்த மாத்திரை முழுங்கினால இப்போ இந்த மாத்திரை போய் அதை பூரா இது பண்ணணும். அந்த மருந்து போய் பூரா குறைச்சி அந்த இதாகணும்ல, இந்த மருந்து கேட்கணும்ல.
ஆ.
இது கேட்டால் தான் அந்த இது வரும். சரியா போயிடும். அப்படி இல்லைன்னா அவர் சொல்லிடுவாரு.
எப்பயும் போல கூட இருந்தால் கூட இருந்துட்டு போல மூஞ்செல்லாம் இல்லாத.
இல்லை, டோட்டலாக பண்ணி விட்டுருவாரு பாரு. நம்ம அப்படிதான் நினைக்கிறோம். நானே கூட அப்படிதான் நினைச்சேன். எனக்கே இது இதாகுமா என்னன்னு தெரியல, அப்படிதான் நினைச்சிருந்தேன். அவரை 2 டைம் போகும்போது எனக்கு இதாக தான் இருந்துச்சுன்னா, 3ஆவது டைம் தான் எனக்கு இறங்கி காட்டுச்சு.
5 நாளைக்கு கொடுத்துக்கிறாரு.
முழுங்குங்க, முழுங்கினாதான் அந்த திரும்பி முழுங்கிட்டு திருப்பி நம்ம ஒரு இதில் தான் இருக்கும். அது நான் இது பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும்.
குழம்பு வச்சாங்க.
வச்சாங்களா? என்ன பண்ணீங்க?
பிரியாணி பண்ணுனாங்க, அப்புறம் குழம்பு வச்சாங்க.
ம்.
அப்புறம் பிள்ளைங்க கூடப்பா கறி தின்ன வேண்டாம்ப்பா, வெறும் சாப்பாடுனா சாப்பிடு சாப்பிடுன்னுச்சிங்க.
ம் ம்.
அப்புறம் வேண்டாங்கன்னு அப்புறம் அந்த குழம்பு மட்டும் ஆட்டுக்கறி வெள்ளாட்டுக்கறி தானே எடுத்துகிட்டு போனேன்.
ஆமாம்.
500 எடுத்துகிட்டு போனேன், அதை வச்சாங்க. அப்புறம் கொஞ்சமாக சாப்பாடு எனக்கு தனி வெள்ளை சாப்பாடு செஞ்சாங்க.
ம்.
கொஞ்சமாக சாப்பிட்டு படுத்துக்கிட்டேன். சரி, உங்களுக்காக எப்படி வேண்டாம்னு சொல்கிறது அப்படின்னு குழம்பு சாப்பிட்டு வாங்க.
ஆ.
இன்னும் வேலை தான். 3 பேண்ட்டு 3 சட்டை கொடுத்துக்கிறாங்க.
சரி சரி.
யூனிஃபார்ம் தான்.
ஆ, இங்கன்னா நாலு செட்டில் இருக்கும்.
இன்னும் தனப்பாளர் கட்டிட்டு இருக்கிறோம்.
சரி சரி.
அதுதான் போகலையே. வாங்க நாளைக்கு வந்து ஆ.
இதோ வந்துடுறேன். காலைல வந்துடுறேன்.
ஆ.
சரி, போயிட்டு
ஹாய் மக்களே, மாலை வணக்கம். அப்படியே நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் மக்களே.
ஹாய் மக்களே, மாலை வணக்கம். ஹாய் மக்களே, மாலை வணக்கம். நம்ம வில்லேஜ் யூடியூப் சேனல் வெங்கடேஷ் சேனலுக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க. விவசாயம் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க மக்களே. நான் இப்போ எங்கேருந்து பேசுறேன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் எடப்பாடி ஜலகண்டாபுரத்திலிருந்து த்ரீ ஸ்டார் டெய்லர் கடை வைத்துள்ளேன். அங்கேருந்து பேசுகிறேங்க. பாய். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க மக்களே.
இல்ல.